Hello friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் கடலை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக டேஸ்டியான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கடலை மாவு ஸ்வீட் பேடா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு சர்க்கரை எடுக்கணும். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். வெல்லம் எடுக்கிறீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து 2 ஏலக்காய் தட்டி கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். கரைஞ்சா மட்டும் போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது சரியாக 100 கிராம் அளவுக்கு மாவு இருக்கும். இப்போது இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா மாவு சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கரிஞ்சு போயிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா மாவு லேசாக வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் மாவை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த நெய்யில் மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நெய் சேர்த்து வறுக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நெய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த சர்க்கரை தண்ணியை சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் வந்து சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து கட்டி விழுகும்னு பயப்பட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு கட்டி விழுகாது. நீங்கள் கலந்து விட கலந்து விட அந்த கட்டிகள் எல்லாமே உடஞ்சி ஸ்மூத்தாகி வந்துடும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. மொத்தமாக சர்க்கரை தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டெசிகேட்டட் கோகோனட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கடாயில் ஒட்டாமல் நம்மளுக்கு திரண்டு வரணும். அது வரைக்கும் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். இப்போ பாருங்கள், சரியாக ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த பேனில் ஒட்டாமல் நல்லா எப்படி திரண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விடும்போது ஒரு விரிசல் மாதிரி வரணும். அதுதான் பதம்.
நல்லா கெட்டியாக இருக்கணும். மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி பதம் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த ஸ்வீட் டெக்ஸ்சர் வந்து கரெக்டாக வரும். நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ இதை ஆற விட்டுறலாம். இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு ஆறுனதுக்கப்புறமா இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு கையில் வச்சு உருண்டையாக உருட்டிக்கலாம். கையில் நெய்யெல்லாம் நம்ம தடவ தேவையில்லை, கையில் ஒட்டாது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இப்போ இதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கறதுக்காக நான் வந்து சாத்துக்குடி புளியிற ஜூஸ் மூடி இருக்கும் இல்லையா, அந்த மூடியுடைய முனைப்பகுதியை வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி எடுத்துட்டிங்கன்னா அழகான ஒரு ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் உருண்டையாக உருட்டிட்டு கையில் லைட்டாக அழுத்தி எடுக்கலாம் பெருவிரலால். இதுவுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ எப்படி ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக அலங்காரத்துக்காக பொடியாக கட் பண்ண நட்ஸு வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கடலை மாவு ஸ்வீட் பேடா வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு பால்கோவா மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.